குரு பகவானுக்கும் குபேரனுக்கும் உகந்த குபேர வியாழக்கிழமை, வைகாசி மாதத்தின் முதல் வியாழன். குபேர பகவானை நினைத்து குபேர தீபமேற்றுங்கள். குறைவில்லா செல்வம் உங்களை தேடி வர நெய்விளக்கேற்றுங்கள். லக்ஷ்மி குபேரர் படத்திற்கு பூஜை செய்வது சிறப்பு. அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து முற்றத்தில் பச்சரிசி கோலமிட்டு நிலைவாசலுக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அவலுடன் சர்க்கரை சேர்த்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். நாணயங்களால் அவருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். கடன் பிரச்சனை தீர குபேர வழிபாடு அவசியம். துளசி இலைகளால் அர்ச்சனை செய்து நெல்லிக்காயை வைத்து நூற்றி எட்டு முறை குபேர மந்திரங்களை உச்சரித்து ஏலக்காய் மாலை சாற்றி வழிபடுங்கள். செல்வத்திற்கு அதிபதியான குபேரர் சிவபெருமானிடமிருந்து வரம் பெற்று வடதிசைக்கு அதிபதியானார். ஸ்வர்ண பைரவர் குபேரனுக்கு செல்வத்தை பாதுகாக்கும் பொறுப்பை கொடுத்தார். பண கஷ்டங்கள் தீர வியாழக்கிழமை என்று குபேர வழிபாடு செய்யுங்கள். அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கும் சொந்தக்காரரான குபேரர் நம் வீட்டில் தங்க வேண்டுமென்றால் குபேர பூஜை அவசியம். வீட்டில் செல்வம் செழிக்க வேண்டுமென்றால் மகாலட்சுமி மற்றும் குபேரனை வீட்டில் வைக்க வேண்டும். விளக்கேற்றி தீபதூப ஆராதனை செய்து நேர்மறை சக்திகளை அதிகரிக்க வேண்டும். ஆலயத்திற்கு சென்று மகாலட்சுமி அன்னையையும் குபேரரையும் தரிசித்து வர வேண்டும். கடினமாக உழைத்தாலும் பல நேரங்களில் பணம் கிட்டுவதில்லை. அவர்களுக்கு இந்த விரதம் கண்டிப்பாக உதவும். வீட்டில் தெய்வ கடாட்சம் இருந்தால் பணம் வந்து கொண்டே இருக்கும். பசுவின் பின்புறத்தில் மகாலட்சுமி அன்னை வாசம் செய்வதால் வீட்டில் பசு வளர்த்தால் பஞ்சம் பறந்தோடும் என்று சொல்லுவார்கள். லட்சுமி சகஸ்ரநாமத்தை சொல்லி துளசி மாடத்திற்கு பூஜை செய்து வாருங்கள். மற்ற தெய்வங்களின் செல்வங்களை எல்லாம் பாதுகாத்து ரெட்டிப்பாக அதை பெருக்கிக் கொடுப்பவர் தான் குபேரர். ஈசனுக்கு பிடித்த வில்வ இலைகளை குபேரருக்கும் அர்ச்சனை செய்யலாம். வாழ்வில் நம் இலக்கை அடைய வேண்டுமென்றால் வியாழக்கிழமை என்று குபேர வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டு பூஜையறையில் வடகிழக்கு திசையில் விளக்கேற்றுங்கள். ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுங்கள். ஆரோக்கியமான வாழ்வை குபேர பகவான் உங்களுக்கு அருளிச் செய்வார். நன்றி.